அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பகிர்ந்திருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஞானசேகர் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக பண்ணிட்டு இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டை விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைக்கு வருஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். ஞானசேகர் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், புத்தியால் லாபம் அடைவீங்க. மூணாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திப்பீங்க, ஆனால் அரியர் போட்டு படிச்சிருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், வாலிப வயசில் ஒரு காதல் ஃபெயிலியர் இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், பணம் விஷயத்தில் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, யார்ட்டையா பணத்தை நம்பி கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், யூரினரி ப்ராப்ளம் உண்டு. ஏழாவது பாயிண்ட், எப்போதுமே மனசே நிம்மதி இல்லையே அப்படின்னு தவிப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து குற்றம் இருக்குங்க, அவசியம் அதுக்கு சரி பரிகாரம் செய்யணும். இது சொந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அப்பாவளி உறவுகளில் விரிசல்கள் உண்டு. பத்தாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தால வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. 11வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பீங்க. 12வது பாயிண்ட், அடிக்கடி விபத்துகளை சந்திப்பீங்க அல்லது அடிக்கடி தலைகுனிவுகளை சந்திப்பீங்க. 13வது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து ஆயுள் குறைபாடு அல்லது ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனையால் அவதிப்படுவார். 17வது பாயிண்ட், அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன்பிறப்புக்கு வந்து பிரம்மச்சாரியாவோ அல்லது மனநல பாதிக்கப்பட்டோ இருப்பாங்க. 15வது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவர், அப்பா வந்து ஒருத்தரை தான் கூட பிறந்த ஒரு சகோதரத்தை விலக்கி வச்சிருப்பாரு, பேச்சுவார்த்தையே வச்சிருக்க மாட்டாரு. 16வது பாயிண்ட், அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதித்தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். இது பித்ரு சாபம்ங்க, அவசியம் திதித்தர்ப்பணங்கள் கொடுக்கணும். 17வது பாயிண்ட், இந்த மேலே சொன்ன காரணத்தினால உங்களுக்கு ஒரு குழந்தைய வந்து ஏமாற்றத்தை கொடுக்கும். 18வது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசமும் அப்பா லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சிருப்பீங்க. 19வது பாயிண்ட், முன்னேற்ற தடைகள் நிறைய வருங்க. 20வது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும். 21வது பாயிண்ட், ட்ரஸ்ட்டு பொது சேவையிலலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 22வது பாயிண்ட், அமானுஷ்ய விஷயங்கள்ல ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 23வது பாயிண்ட், அல்சர் பிரச்சனை உண்டு. 24வது பாயிண்ட், அம்மா வழியில விபத்து மூலமாக தற்கொலை செஞ்சு அற்பாயுள் இறந்த உண்டு, அவனை நினைச்சு ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. 25வது point, Aadhaar card, voter ID இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனை சந்திப்பீங்க. 26வது பாயிண்ட், சகோதர பகை உங்களுக்கு உண்டு. 27வது பாயிண்ட், அப்பா வழியில 2 தரம் உடையவங்க இருப்பாங்க. 28வது பாயிண்ட், பேச்சில் உள்கொத்து வச்சு பேசுவீங்க, அல்லது பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. 29வது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையாவாங்க. 30வது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 31வது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 32வது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. 33வது பாயிண்ட், மனைவி கூட பிறந்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும்.
34வது பாயிண்ட் அப்பா பிடிவாதக்காரராக இருப்பார். 35வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 36வது பாயிண்ட் அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை இங்கே நம்பிட மாட்டீங்க. 37வது பாயிண்ட் வயசு வித்தியாசமுள்ள மனைவி அமைவாங்க. 38வது பாயிண்ட் மனைவி கண்டிஷன் போடுவாங்க. 39வது பாயிண்ட்டு மனைவியால் மன வருத்தங்கள் உண்டு. 40வது பாயிண்ட் தூக்க பிரியராக இருப்பீங்க. 41வது பாயிண்ட் கூட்டு தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, செஞ்சால் நஷ்டமாகவும் பிரச்சனையாகும். 42வது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 43வது பாயிண்ட் வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 44வது பாயிண்ட் கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. 45வது பாயிண்ட் உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தால் அவதிப்படுவீங்க. 46வது பாயிண்ட் அம்மா வந்து வேலையில் பார்த்தாங்க அப்படின்னா வேலையில் உயர் அதிகாரியாக இருப்பாங்க. அல்லது வீட்டில் இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ராஜ்யம் அம்மாவுடைய அதிகாரம் தான் வீட்டில் இருக்கும். 47வது பாயிண்ட் தாய் மாமாவுக்கு வந்து போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 48வது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. அவங்க பேரே சொல்லுது செய்வன அப்படிங்கிறது உண்மைதானா சார், நான் எப்படி சார் நம்புறது கேட்குறீங்களா? அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபிச்சு காட்ட முடியும். பாசிட்டிவ்னு இருந்துச்சுன்னா நெகட்டிவ்னு இருக்க தாங்க செய்யும். காலம் மாறினாலும் அந்த கிழமைகள் மாறாது இல்லையா? அதே போல தான் இப்போ செய்வன இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு சிம்டம்ஸ் வந்து என்னன்னா கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் உளைச்சல், கால் சம்பந்தமான ஒரு குறைபாடுகள் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்குங்க. நிம்மதியான தூக்கம் இருக்காது. வீட்டுக்குள்ளே ஆந்த ஓனா வவ்வால் விஷச்சந்துக்கள் ஏதாவது ஒன்று வந்துட்டு போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. கால் பாத எரிச்சல்கள்லாம் இருக்கும். அவசியம் உங்களுக்கு இந்த செய்வனை நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டீங்கன்னா 3 மாசத்துல அந்த செய்வனைக்கு உண்டான நிவர்த்தி செஞ்சு தரேன். நீங்களே நல்ல மாற்றத்தை அனுபவ ரீதியாக உணர்வீங்க. கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணுங்க. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் ஞானசேகர் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.